Dhanusu ராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக ராகுவை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். கேதுவை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல, ஆறாம் இடத்துல, பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். ஆனா கேது ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு. அதே சமயம் ராகு மூணாம் இடத்துக்கு வராரு. இதுல ராகு வந்து சனியோட வீட்டுக்கு வராரு. அந்த மூணாம் இடத்துல இருந்து சனி நாலாம் இடத்துக்கு போக போறாரு. ஆக்சுவலா வந்து உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பலிக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. குறிப்பா தந்தை வழியில சில விரக்தி மனப்பான்மைகள் ஏற்படும். தந்தையை நினைச்சு விரக்தி மனப்பான்மை, தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல சங்கடங்கள் ஏற்படுது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமாக விரக்தி மனப்பான்மை ஏற்படும். அதாவது சில விஷயங்கள் நமக்கு வந்து ஃபெயிலியர் ஆச்சுன்னா எப்படி கோபம் வரும், அந்த கோபத்தை கேது ஏற்படுத்துவார். ஆனா நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்றது மட்டும்தான் அந்த கேதுவுடைய பாதிப்பை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆனா ராகு மூணாம் இடத்துக்கு வர்றதுனால காரிய வெற்றி ஏற்படும், வழக்குகளில் முன்னேற்றம் ஏற்படும், உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படும், தொழில் வகையில விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலைகள் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்க உடம்புல இருந்த வியாதிக்கு காரணமே இந்த ராகு தான். அந்த ராகு பெயர்ச்சியாகி மூணாம் இடத்துக்கு வருது, வியாதியிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நிலம் சார்ந்த முதலீடுகள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், வீடு மனை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இந்த நாலாம் இடத்துல போயிருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுப்பாரு. வேலை விஷயத்துல மாற்றத்தை ஏற்படுத்துவார். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல விற்கிறதுல தாமதத்தை ஏற்படுத்துவார். உங்களால விற்க முடியாது. ராகு உங்களுக்கு சாதகமா இருக்காரு. நாலாம் இடத்திற்கு விரயஸ்தானமான மூன்றாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கியத்துல பாதிப்பு இல்லை. ஆனா நிலம் சார்ந்த முதலீடுகள், தங்க நகை வாங்குவது, நிலத்துல முதலீடு பண்ணினீங்கன்னா அந்த முதலீட்டை திரும்பி எடுக்க முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்திரமா பிடிக்க வைப்பாரு சனி பகவான். அதனால இப்ப ராகு கேது பயிற்சி உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். குடும்பத்துல வியாபாரத்தின் மூலமாக வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்க குடும்பத்துக்கு தேவையான பண தேவைகளை உங்களின் மூலமாக செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துறார் ராகு பகவான். ஸோ அதனால ராகு பகவான் உங்களுக்கு மரியாதையை பெற்று தரக்கூடிய வகையில் இருக்காரு. தந்தை வழியில உங்களுக்கு சிறு மனஸ்தாபம் ஏற்பட்டிருந்ததுன்னா அதை விட்டு கொடுத்து செல்வது, என்னதான் இருந்தாலும் அப்பா தானே, அந்த மரியாதையை கொடுத்துட்டு போங்க. அதே சமயம் பூர்வீக இடத்துல உங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த இடத்துல ஏதாவது சொத்து கவனிக்காம இருந்ததுன்னா இந்த காலகட்டத்துல இந்த ராகு கேது பயிற்சியில போயிட்டு அந்த முன்னோர் சொத்தை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறதோ, இல்லை விவசாய நிலம் இருந்ததுன்னா அதை போயிட்டு அதுல விவசாயம் பண்றதுக்கு முயற்சி எடுக்கிறதோ உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். முன்னோர்களின் சாபம் இல்லாமல் பார்த்து பாதுகாத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். குரு உங்க ராசிக்கு ஏழாம் இடம் எட்டாம் இடம் ஆகிய இரண்டு இடங்களுக்கு டிராவல் பண்ண போறாரு. அதனால திருமண வயதினருக்கு திருமண யோகத்தை குரு மட்டும் இல்ல ராகுவும் சேர்த்து கொடுக்க போறாரு. கேது வந்து உங்களுக்கு ஆன்மீக நாட்டத்தை கொடுக்கறதுனால உங்களுடைய மனைவி கூட, இல்லது நீங்க வயசானவரா இருந்தா எழுபது வயசு ஆயிட்டாரு அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா உங்க வாழ்க்கை துணை கூட கஷேத்ராடனம் போயிட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்துல இந்த ராகு கேது பயிற்சிங்கிறது வந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுப்பாரு. நீங்க இளம் வயது ஆண் பெண்கள் between twenty five to thirty five திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடுன்னு சொன்னேன். ஆனா அதே சமயம் காதல் வயப்பட்டவர்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவா ஏழாம் இடத்துக்கு குரு வந்தா திருமண யோகம் கைகூடுன்னு சொல்லியிருக்கீங்களே, அப்ப காதல் திருமணம் நடக்காதா அப்படின்னு கேட்டா காதல் திருமணம் நடக்கும், அது பெற்றோருடைய சம்மதத்துல இருந்தா நடக்கும். அப்படி இல்லை அப்படின்னு கேட்டா உங்களுக்கும் உங்கள் பெற்றோருக்கும் பகைமையை உருவாக்குவதன் மூலமாக மட்டுமல்லாமல் உங்களுக்கும் அந்த காதல் வயப்பட்ட நபருடனும் பகைமை உணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ நீங்க யார்கிட்ட பழகினாலும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உங்களுடைய தராதரம் தெரிந்து பழகுவது நல்லது. இந்த காதல் வயப்படுற விஷயத்துல தான் நிறைய பேருக்கு வந்து சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு விஷயத்துல காதல் சம்பந்தமா நீங்க எடுத்து முயற்சி முயற்சி பண்ணாலும் வழக்கு விஷயத்துல முயற்சி பண்ணாலும் வெற்றி கிடைக்கும். ஆனா அதுக்கு பெற்றோருடைய சம்மதம் அவசியம். அதனால கொஞ்சம் யோசித்து செயல்படுவது நல்லது. இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி பகவான் உங்க ராசிக்கு நாலாம் இடத்துக்கு போறாரு. ஐந்தாம் இடத்திற்கு விரயஸ்தானம், வியாபாரஸ்தானத்துக்கு விரயஸ்தானம். அதனால வியாபாரத்துல கடின உழைப்பை முதலீடு பண்ணணுமே தவிர இப்ப பணத்தை போடுறது அவசியம் இல்லாதது. இப்ப நீங்க பணம் போடணுங்கிற அவசியம் இல்லை. பணத்தை காட்டிலும் உங்களுடைய உழைப்பை முதலீடு செய்ய வேண்டும். அதே சமயம் தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். நீங்க வியாபாரம் சார்ந்த விஷயங்களாகட்டும், தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும், நிலம் சார்ந்த முதலீடுகளாகட்டும் உங்களுடைய கடின உழைப்பின் மூலமாகத்தான் லாபத்தை பெற முடியுமே தவிர நீங்க பணத்தை போட்டுட்டோம் அதனால சம்பாதிச்சிடலாங்கிற எண்ணத்தை வளர்த்துக்காதீங்க. அதே சமயம் திருமண வயதினருக்கு திருமண யோகம் சொன்ன மாதிரி நல்ல பார்ட்னர்ஸ் அமைவார்கள். பிசினஸ் பார்ட்னர்ஸ் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். அதனால உங்களுக்கு கௌரவம் காப்பாற்றப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்க குடும்பத்துல மூத்த சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அவர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் அரசாங்க வகையில நீங்க அரசு துறையில வேலை பண்றீங்க, அரசாங்க பதவிக்காக காத்துட்டு இருக்கீங்க, இல்ல அரசியல் துறை சார்ந்த பதவிக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது பதவியில் அமரக்கூடிய சூழ்நிலை, ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுப்பாங்க. அதே சமயம் நீங்க ஏதாவது ஒரு கழகத்துக்கோ ஏதாவது ஒரு கார்பரேஷனுக்கோ உங்களை தலைவராக பொறுப்பேற்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய தகுதிக்கேற்றார் போல நீங்க வந்து என்ட்ரி லெவல்ல அரசியல் இருக்கீங்கன்னா உடனே கொண்டு போய் தலைவர் பதவி கொடுக்க மாட்டாங்க.
நீங்க உங்க லெவலுக்கு வட்டம், மாவட்டம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன க லெவல்ல உங்களுக்கு பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொறுப்புகள் கூடுகின்ற காரணத்தினால நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. பதவி சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற காரணத்தினால இந்த ராகு கேது பெயர்ச்சிங்கிறது வந்து தனுசு ராசிக்கு செல்வாக்கு, மரியாதை, பொறுமை, பெருமை போன்ற விஷயங்களை ஏற்படுத்தும். அதே சமயம் நீங்க நாட்டுக்காக உழைக்கக்கூடிய பதவியில் இருக்கீங்க அப்படின்னா இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த இடமாற்றத்தின் காரணமாக பதவியிலும் வளர்ச்சி ஏற்படுகின்ற காலகட்டமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. பொதுவா ராகு உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய வகையில் இருப்பாரு. அதனால இந்த வருஷம் முழுவதும் இரண்டு வருஷங்களுக்கு எந்த கெடுதலும் பதினெட்டு மாசத்துக்கு ராகு கெடுதலை தரமாட்டார். ஆனா கேது வந்து உங்களுக்கு சில அனுபவங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்களா சில கற்பனைகளின் காரணமாக தவறுகளை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குடும்ப உறுப்பினர்கள், தந்தை வழி உறவினர்களிடம் பகைமை பாராட்டாமல் இருப்பது நல்லது. உங்களுக்கு பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணா எங்களுக்கு தனுசு ராசிக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா ரெண்டு விதமான பரிகாரம் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா முதல் பரிகாரம் துர்கா சப்தஸ்லோகி பன்னெண்டு ராசிக்காரர்களும் படிக்கணும்னு சொல்லியிருக்கேன். ரெண்டாவது குலதெய்வ வழிபாடு பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். மூணாவது உங்களுடைய தந்தை வழி பெண் உறவுகள், அதாவது அத்தை, அப்பாவோட தம்பி ஒய்ஃப், சித்தி, அப்பாவுடைய தம்பி பசங்க, இல்லை தம்பி பொண்ணுங்க, அண்ணனோட பொண்ணுங்க, உங்களுடைய அக்கா, இந்த மாதிரி பெண் உறவுகளுக்கு இந்த வருஷம் முடிஞ்ச அளவுக்கு உதவி செஞ்சுட்டு வாங்க. இதை செய்வதன் மூலமாக முன்னோர் ஆசீர்வாதமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு அமாவாசை அமாவாசை திதி என்றும் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும். சார் எங்க அப்பா இருக்காரு சார்னா நீங்க திதி கொடுக்க கூடாது. உங்க அப்பாவை பெஸ்டர் பண்ணி கம்பல் பண்ணி உங்க அப்பாவுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதே சமயம் சுமங்கலி பிரார்த்தனை பழக்கம் இருந்ததுன்னா அதையும் வீட்டில் பண்ணிட்டு வாங்க. இதன் மூலமாக முன்னோர் அனுகிரகத்தின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய ஆரோக்கிய குறைபாட்டிலிருந்தும் உங்களுக்கு வரக்கூடிய மனஸ்தாபம் மனபேதங்களிலிருந்தும் உங்களை தற்காத்துக் கொள்வதற்குண்டான உபாயத்தை அந்த முன்னோர் வழிபாடு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பலன்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கும் வளமைப்படுத்திக் கொள்வதற்கும் இது உதவிகரமாக இருக்கும். இந்த பரிகாரங்கள் மூலமாக Vedik Astro சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வெகு விரைவில் கிடைப்பதற்கு அந்த நோட்டிஃபிகேஷன் மூலமாக உதவிகரமாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் சரி, இல்லை கேள்வி ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் சரி, அதை கமெண்ட் மூலமாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் வளர வேண்டும், செம்மைகள் வளர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhan. வணக்கம்.